வாயா ஏ வீரா ஓ ரோசா பூவோ நான் தானே. கார்த்திகை போச்சு மார்கழியா.
என்ன இது, நம்மளை பொண்ணை பார்த்து ஓகே பண்ணதுலேருந்து இந்த கருவாயை நம்மளை வந்து பார்க்குறதும் இல்லை, பேசுகிறதும் இல்லை. வர வர ரொம்ப ஓவராக பண்ணுறானே. ஏதாவது ஒன்று சொல்கிறானா? அதான் எல்லாம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சே, யார் வந்து பார்த்தாலும் பேசினாலும் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லையே. ஓஹோ, இருடி கருவேப்பையில் உனக்கு வர இரு. ஆள் எப்படி தூங்குறான் பார்த்தியா? அப்போ இவனுக்கு நம்ம மேலே அக்கறை இல்லை, இவனுக்கு கல்யாணம் முடிவாயிடுச்சுங்கிற திமிரில் தூங்குறான். கொஞ்சமாவது வந்து பார்க்கணும் பேசணும்னு அக்கறை இருக்கா? உன்னை இப்போ என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. இப்போ கத்துற கத்துல ஊரே கிளம்பிடுவேன்.
அம்மா என்னை காப்பாற்றுங்க, யாரோ என்னை கடிக்கிறாங்க. ஏய், உனக்கு என்ன பைத்தியமாடி பிடிச்சிருக்கு? நல்லா தூங்கிட்டு இருக்கவனை வந்து கடிச்சு வைக்கிறேன். இப்போதான் டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டு இருக்கேன். என்னடி ஆச்சு உனக்கு?
எனக்கு ஒன்றும் ஆகலை. என்னை நீ வந்து பார்த்துட்டு போய் எத்தனை நாள் ஆச்சு? மிச்ச நாள்லாம் சுனி சுனி சுனின்னு வருவேன். வந்து வீட்டில் கன்ஃபார்ம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் எத்தனை தடவை நீ என்னை வந்து பார்த்த சொல்லு ஃபஸ்ட்டு. ஆமாம் ஆமாம், நான் லூசு தான். ஏன்னா உன் மேலே பைத்தியமாக இருக்கேன்ல. இப்போ நீ என்னை பார்க்க வரலன்னு ராத்திரின்னு கூட கவனிக்காமல் உனக்கு பார்க்க வந்தேன்ல. நான் லூசு தான், நான் லூசே தான் போடா.
ஏ சுனி, அழுகாத. நான் இப்போ என்ன சொன்னேன்? ஏன் நைட்டு தூக்கத்தில் இப்போ தூங்கிட்டு இருக்கும்போது வந்து கடிச்சேன்னு தானே கேட்டேன். ஒரு ஃபோன் பண்ணியிருக்க வேண்டியதை நான் வந்திருப்பேன்ல. அதுக்குள்ளே உனக்கு என்ன அவசரம்? ஏன் இப்படி யோசிக்கிற? இன்னைக்கு வயலில் வேலை ஜாஸ்திடி, அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ண முடியல. போகம் விளையிறப்ப தானே நம்ம அறுவடை பண்ணி எல்லாமே ரெடி பண்ண முடியும். வருமானம் வர வேண்டாமா? எதுக்கு இதுக்கெல்லாமா கூச்சுக்குவ? வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்க போது நீயும் வந்து மாமனுக்கு நாலு உதவி செஞ்சிருந்தீங்கன்னா நானும் சந்தோஷம் தானே பட போகிறேன். எதுக்கு இப்படியெல்லாம் கோச்சுக்கிற? எனக்கு உன்னை விட்டால் யாரடி இருக்கா?
இப்போ கூட என் மேலே உனக்கு பாசம் இல்லை. அங்கிருந்து தான் பேசுகிறிய ஒழிய என்னை சமாதானப்படுத்துறது கூட கிட்ட வர மாட்டேங்கிறப்போ.
அடி லூசு, நீ தான் என் வாழ்க்கைக்கு எல்லாமே. உனக்காகவும் நம்மளுக்கு வரப்போகிற குழந்தைகளுக்காகவும் தான் இப்போ எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? இன்னும் 1 மாதத்தில் நமக்கு கல்யாணம். அதுக்குள்ளே நான் என்னை ஃப்ரீ பண்ணிக்க வேண்டாமா? அதான் ஒவ்வொரு வேலையை செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் உங்கள் கூட நான் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்டி. என்னை தப்பாக நினைக்காத. நீ ஏன் என்னை புரிஞ்சுக்கலைன்னா வேறு யார் புரிஞ்சுக்குவா? என் சுனி எப்போவுமே என்னை புரிஞ்சுக்குவாங்கிற கர்வம் எனக்கு இருக்குது தெரியுமா?
சாரி மாமா, நான் தான் நீ என்னை வந்து பார்க்கலங்கிற கோவத்தில் திட்டிட்டேன். நானும் பொண்ணு தானே, எனக்கும் ஆசை இருக்குல்ல. கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணலாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. நீ எதுவுமே எனக்கு ஃபோனும் பண்ண மாட்டேங்கிற, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறியா? அதுதான் எனக்கு கோவம்.
உனக்கு வேணுங்கிற ஏற்பாடெல்லாம் நான் பண்ணியாச்சு. சக்தியும் உங்கள் அக்காவுக்கு வேணுங்கிற ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டான். நிச்சயம் எப்போங்கிறத நான் முடிவு பண்ணிட்டோம்ல. நல்ல நாளில் போயிட்டு உனக்கு என்னென்ன வேணுமோ அதை அன்றைக்கே வாங்கி கொடுத்துருவேன். ஓகேவா? அதே மாதிரி உங்கள் அம்மா அப்பா வந்து நகை வாங்கணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீ எந்த கடைக்கு போகணும்னு பிரியப்படுறியோ அந்த கடைக்கே போய் எல்லாமே எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்கள் அக்கா எந்த கடைக்கு போகணும்னு பிரியப்படுறாங்களோ அங்கே போய் எடுத்துக்க வேண்டியதுதான். ஓகேவா? உனக்கு வேறு எதுவும் பிரச்சனை இல்லையே?
நான் நகை மேலேயோ பணத்து மேலேயோ என்றைக்குமே நாட்டை வச்சதில்லை. எனக்கு உன்னை தான் ரொம்ப பிடிக்கும். உன் பொண்டாட்டியாக நான் இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். செத்தாலும் உன் பொண்டாட்டியாக தான் நான் சாகணும்னு ஆசைப்படுறேன். அது மட்டும் எனக்கு நிறைவேற்றினா போதும். எனக்கு வேறு இந்த மாதிரி நகை வேணும், இந்த மாதிரி புடவை வேணும், இந்த மாதிரி ரேட்டில் தான் வேணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. புரியுதா?
சரிங்க பொண்டாட்டி, முதல்ல கண்ணுலேருந்து வர தண்ணீரை ஸ்டாப் பண்ணுங்க. இல்லாட்டி நான் உங்கூட பேச மாட்டேன். அம்மா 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 அம்மா.
ம்
சந்தோஷமா? சரி, நாளையிலேருந்து ஒன்று பண்ணலாம். நீயும் வயலுக்கு வந்துரு, சரியா? சாப்பாடு அம்மா கொண்டு வருவாங்க, நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? நீ எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுனா ஹெல்ப் பண்ணி, இல்லை என் கூடவே இருந்தாலும் ஓகே தான்.
ம் நான் வந்து சாப்பாடு உங்களுக்கு செஞ்சு நான் கொண்டு வந்து தரேன், சரியா? அங்கேயே இல்லாட்டி ஒரு சின்ன சட்டி வாங்கி நான் உங்களுக்கு அப்போவே செஞ்சு தரட்டுமா? வேறு என்ன பண்ணுறது, எனக்கு போர் அடிக்குமே.
ஏய், நீ வச்சு விளையாடுற சொப்பு சாமான விளையாட்டு இல்லாட்டி நிஜமாக சமைக்கணும். அதெல்லாம் வேணாம், எங்கள் அம்மாவே கொண்டு வருவாங்க. நம்ம சாப்பிட்டா மட்டும் போதும். உனக்கும் சேர்த்து சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்லிடுறேன் இனிமேல்.
ம் சரிங்க. என்ன இந்த பையன் அம்மா நான் கத்துன மாதிரி கேட்டுச்சே. ம் இந்த சுனிதா சும்மாவே இருக்க மாட்டா போல இருக்கே. பாவம், அவனை பார்க்கலன்னு சொல்லிட்டு வந்துட்டா போல இருக்கு. ரெண்டும் ஒரே லவ்ஸாக கிடக்குதுங்க. என்ன இந்த முக்கு முக்குற கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த லெவலுக்கு டீப்பாக போயிட்டாங்களோ. சரி பாவம், ஏதோ ஒன்று போ. ஒரு மருமக என்னடா நம்ம பையனையவே சுற்றி சுற்றி வரா, இன்னொரு மருமக கண்டுக்கவே மாட்டேங்கிறா. என்னதான் பண்ணுறதுனே தெரியல. சரி, அவங்க பாட்டுக்கு ஜாலியாக இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை போய் பார்ப்போம். இப்படியே கடைசி வரைக்கும் நம்ம ரெண்டு பேர் இருந்தால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும்ல.
எங்கள் அம்மா வந்துட்டு போனது கூட உனக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. அந்த லெவலுக்கு தான் இருக்கும். வா போவோம்.
உன்னுடைய பார்வையில என் உடம்பு.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள்ங்க.